கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு படத்தையும் இணைச்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஊரின் பெயர் வரும். அது என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு படம், அந்த பக்கம் ஒரு படம். புரியுதா? அது இல்லாமல் ஒரு அம்புக்குறி வேறு. இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பாருங்கள், ஒரு ஊரின் பெயர் வரும். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் காஞ்சிபுரம். இன்று எந்த ஊரை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா? இந்த படத்தை இணைச்சி பாருங்க. வழக்கம் போல தான் ஒரு அழகான ஊர் கிடைக்கும். கண்டுபிடிங்க. உங்களுக்கு பத்து வினாடி நேரம் போய்கொண்டே உள்ளது. கண்டுபிடிச்சிட்டிங்களா? யோசிச்சு பாருங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் விருதுநகர்.